ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே சகல இருளையும் மாற்றுகிறவராயிருக்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவன் தம்முடைய ஜனங்களுடைய எல்லா இருளையும் மாற்றுகிறவர், எல்லா கட்டுகளையும் உடைக்கிறவர். ஒவ்வொரு நாளும் அவர் தம்முடைய பிள்ளைகளின் ஜெபத்துக்கு பதில் செய்கிறவர். பாருங்க, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த வேத பகுதியிலே நீங்கள் பார்க்கிற போது ஒரு வல்லமையான ஜெபத்தை அந்த வேத பகுதியிலே நாம் பார்க்க முடியும். ஒரு ஜெபம் விடுதலையாக்குகிறது மாத்திரமல்ல, வழி தெரியாதவனை வழி நடத்துகிற ஒரு ஜெபம். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொன்னா ஜெபம் பண்ணி இருக்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த ஜெப குறிப்பை உங்ககிட்ட கொடுத்திருந்தா, பேதுரு ஜெயிலில் இருக்கிறான், பேதுருக்காக ஜெபம் பண்ணுங்கன்னா என்ன ஜெபம் பண்ணியிருப்பீங்க? நம்ம கிட்ட கொடுத்துருந்தா என்ன ஜெபம் பண்ணியிருப்போம்? ஆண்டவரை எப்படியாவது அதிகாரிகள் கண்ணில் தயவை கொடுத்து எப்படி ஆகிலும் அவனை என்ன செய்யுங்க. இவங்கெல்லாம் என்ன ஜெபம் பண்ணாங்கன்னு பாருங்க. இந்த விடுதலையின் அனுபவங்களை பார்க்கிற போது அவன் என்ன ஜெபம் பண்ணானோ அதை தான் பரலோகம் செய்கிறது. அவன் என்ன ஜெபம் பண்ணியிருப்பான்? ஆண்டவரே ஒரு தூதன் அனுப்புன்னு சொல்லி இருப்பான். உட்கார்ந்து ஜெபம் பண்ணியிருப்பான். இல்லை இல்லை, எங்களால் போக முடியாது, எங்களால் பேச முடியாது, எங்களால் விடுவிக்க முடியாது, எங்களுக்காக நீர் என்ன செய்யும், ஒரு தூதனை பரலோகத்திலிருந்து அனுப்பும். ஒரே ஒரு தூதன் ஒரு ராத்திரியிலே 1,80,000 பேரை சங்கரிப்பான் என்று சொன்னால், ஒரு தூதன் இறங்கி வந்தா பேதுரு வெளியே வர முடியும், ஒரு தூதனை அனுப்பும். எப்படி ஜெபம் பண்றோம் நம்ம? நம்முடைய ஜெப குறிப்புகள் கர்த்தருக்கு மகிமை. பாருங்க, ஒரு விடுதலை உண்டாகிறதை பார்க்கிறோம். தேவன் ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ளாக அங்கே நடத்துகிறார். அது மாத்திரம் அல்ல, அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, பேதுருவுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னு கூட தெரியாது, எங்க இருக்கிறான்னு தெரியாது, அவன் சிறைப்பட்டு இருக்கிற இடம் தெரியாது, சிறையிலிருந்து வெளியே வருவதற்கான வழி தெரியாது, தப்பி போகிறதற்கான வழி தெரியாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனை எத்தனை ஆயிரம் ஆயிரம் ஜனங்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னா, தாங்கள் சிறைப்பட்டு இருக்கிறதை அறியாது இருக்கிறார்கள். கிறிஸ்து இயேசு உன் பாவத்துக்காக தன் ஜீவனை கொடுத்தார், மரணத்துக்குள்ளாக இறங்கினார், மரணத்தை ஜெயித்து உயிரோடு கூட எழுந்தார். இன்றைக்கு உனக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். ஒரு நாள் திரும்பவும் உன்னை கொண்டு போகிறதற்கு வருவார் என்கிறதான சத்தியத்தை சத்துரு என்ன செய்திருக்கிறான்னு சொன்னா, ஜனங்கள் அறிந்து கொள்ள முடியாதபடி கண்களை, மனக்கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறான். அந்த நித்திய ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்று சாட்சியாய் நிற்கிற வரையிலும் தேவ பிள்ளைகளுடைய ஊக்கமான ஜெபம் கிரியைகளை நடப்பிக்கிறது என்று பார்க்கிறோம்.